காளியம்மன் கோவில்ல டெம்பரரி செக்யூரிட்டியா இருந்த அஜித் குமார் காவல்துறை விசாரணையிலே கொல்லப்பட்டிருக்கிறார் என்பது செய்தியின் மூலமாக தெரிய வந்திருக்கு. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் நீதிமன்றத்திலே தாக்கல் செய்திருக்க வேண்டும் என்பது சட்டம். அது செய்யப்பட்டிருக்கிறதா? இல்லை. மிஸ்டர் ஸ்டாலின் சீஃப் மினிஸ்டர் ஆன பிறகு இருபத்தி ஐந்து லாக்அப் டெத். நான் வந்து சில உண்மைகளை பேசினால் அரசாங்கத்துக்கு எரியறது. சாத்தான்குளத்துல ரெண்டு பேர் கொல்லப்பட்ட பொழுது லாக்அப் டெத், எம்பி கனிமொழி அவர்கள், ஸ்டாலின் அவர்கள், அவங்க வீட்டு சின்ன எசமா, எல்லாரும் கூச்சல் போட்டீங்கல்ல, எல்லாரும் அங்க நேர போனீங்கல்ல, ஏன் இங்க வரல சீஃப் மினிஸ்டர்? வாய் உங்களுடைய நிர்வாகத்தின் கீழ் தானே காவல்துறை இருக்கு. காவல்துறை கொலைத்துறையாக மாறி போயிருக்கிறது ஸ்டாலின் அவர்களுடைய நிர்வாகத்தின் கீழ். சாத்தான்குளத்தில் கொல்லப்பட்டவர்கள் கிறிஸ்தவங்கிறதுனால உங்களுக்கு துடிச்சுது. இப்ப இங்கு கொல்லப்பட்ட அஜித் குமார் ஹிந்துங்கிறதுனால வாயை மூடிக்கிட்டு இருக்கீங்களா? எதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினரோட கார்ல இவங்க அம்மாவையும் சகோதரனையும் ஏத்தணும் அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இந்த சம்பவத்திற்கும் தொடர்பு இருக்கா?